அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு நம்ம 2W case ஒன்று பதிவு செய்திருக்கிறோம். அந்த 2W case என்னவென்றால், அரசு ஊழியர்களுக்கு இணையான பென்ஷன். ஏன் அவ்வாறு அந்த வழக்கை எடுத்தோம் என்றால், உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், ரேவா சங்கத்தினரின் செட்டில்மெண்ட் உயர்வு வழக்கு ஃப்ளாப் ஆயிடுச்சு. அது லேபர் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. அது இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பு. அது நம்மளையும் கட்டுப்படுத்தும். அவை தவிர்க்கும் பொருட்டு நாம் வேறு விதமாக 2W என்ற வழக்கை முன்னெடுத்துள்ளோம். பதிவு செய்துவிட்டோம். வழக்கு எண் 35050 of 2025. இந்த வழக்கு ஒரு சட்ட ரீதியாக நாம் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் செய்தோம். அது 18/76/2025. அந்த ரிட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மார்ச் மாதமே ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம். அரசுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்து தான் நம்ம கேஸ் ஃபைல் பண்ண முடியும். இவை அனைத்தும் நடவடிக்கையும் மார்ச் மாதமே தொடங்கிடுச்சு இந்த வருஷம். அரசு அதுக்கு ஒரு பதில் அளிக்கலை. உடனே நம்ம ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டோம். அந்த ரிட் பெட்டிஷனில் அரசு பதிலளிக்க வேண்டும் என்ற உத்தரவு பெற்றோம். அதன் அடிப்படையில் அரசு 30/10, அதாவது போன மாதம் ஒரு பதில் அளித்தது. அவர்கள் ஒரு 3 பக்க பதில் அளித்தார்கள். அந்த 3 பக்கத்தில் என்ன இருக்குதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அந்த டைமை கருதி, காலத்தினை கருதி இந்த வீடியோவில் வேண்டாம். இந்த பதிவு சுருக்கத்துக்கு வருவோம். அந்த வழக்கை நாம் 30 நாளில் பதிவு செய்து விட்டோம். 10 நாளில் பதிவு செய்திருப்போம். ஆனால் நம் வழக்கறிஞருடைய பாதர் இருந்ததால் அது ஒரு 20 டேஸ் டிலே ஆகி இந்த 1ஆம் தேதி தான் ஃபைல் பண்ணுவோம். அது வெள்ளிக்கிழமை அன்றைக்கே விசாரணைக்கு வந்து விட்டது. மிகவும் குறிப்பு, கோவை பேரவை ஒரே நாளில் 2 வழக்குகளை சந்திச்சது. இது வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம பல்வேறு தரப்பட்ட வழக்குகள் நடத்தினாலும் ஒரே நாளில் 2 வழக்கு நம்ம சந்திச்சதே கிடையாது. உடனே நீங்கள் கேட்கலாம், ஒரே நாளில் 2 வழக்கு வந்தால் என்ன கஷ்டம்னு கேட்கலாம். அது ரொம்ப சிரமம். 2 சப்ஜெக்டையும் சீனியர் கவுன்சில் டிஸ்கஸ் பண்ணணும், தனித்தனியாக பண்ணணும், ரெண்டும் கோயின்சைட் ஆகிடக்கூடாது. குறிப்பு, வெவ்வேறு நீதிபதிக்கிட்ட ஒன்று 15வது ஐட்டம், ஒன்று 7வது ஐட்டம் கோயின்சைட் ஆகிடும். அப்போ கவனம் சீனியர் கவுன்சில் கொடுக்க முடியாது. பல சிக்கல்கள் உள்ளது. ரொம்ப கவலையில் இருந்தோம். ஆனால் மிக விவரமாக ஒரு முடிவு எடுத்தோம். என்னவென்றால், உங்கள் அனைவருக்கும் ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். நம் வழக்கின் அடிப்படையில் டிஏ உயர்வு கொடுக்கப்பட்டு வருகிறது. 3 மாத காலம் கழித்து அந்த டிஏ கண்டெம்ப்ட் வழக்கை நம்ம கொண்டு வந்தோம். ஸோ ப்ரியாரிட்டி கண்டெம்ப்ட் வழக்குக்கு கொடுப்போம். அதெல்லாம் நேற்றே ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ எசன்ஸ் என்னென்னா, ப்ரியாரிட்டி எதுக்கு கொடுக்கறது? 2 கேஸ் அட் ஏ டைமில் வந்தால் ப்ரியாரிட்டி வந்து நமக்கு டிஏ வழக்கு தான் முக்கியம். அது இப்போ தானே அட்மிட் ஆக போகுது, அது பின்னாடி பார்த்துக்கலாம். ஸோ உடனடியாக பலன் நமக்கு டிஏ அப்டேட் ஆகணும், 58% வரணும், 257% வரணும். அதை உடனடியாக அதை முடியுங்கள், அரியர் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சீனியர் கவுன்சிலோட ப்ரியாரிட்டி இதுக்கு கொடுத்தோம். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய பீஸில் நம்ம எந்த குறையும் வைக்கவில்லை. 2 வழக்குகளுக்கும் உள்ள பீஸ் கொடுத்து விட்டோம். அவரும் மற்றற்ற மகிழ்ச்சி. உடனே அந்த வழக்கில் முதல்ல வந்துடுச்சு. எந்த வழக்கு? 2W வழக்கு ஒரு பத்தேகாலுக்கு பத்தரைக்கே வந்துடுச்சு. வந்த உடனே அதில் வந்து சீனியர் கவுன்சில் திறமையாக வாதிட்டு ஒரு 4 வார காலம் நோட்டீஸுக்கு ஆர்டர் ஆகிருக்குது. 4 வாரம் கழித்து ஜனவரி 2026 அது பட்டியலிடப்படும். அன்று அது விரிவாக விளக்கமாக நாம் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வோம். கண்டெம்ப்ட் வழக்கில் நடந்ததை பற்றி நம்ம நேற்றே சொல்லிட்டோம், அதை பற்றி நம்ம திரும்ப பேச வேண்டாம். இதுதான் 2W கேஸினுடைய வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஃபஸ்ட்டு ஹியரிங் முடிஞ்சிருக்குது. செகண்ட் ஹியரிங் ஜனவரி 2026 வரும். இதுக்கு இடையில நமக்கு 278/78 ஆஃப் வழக்கு, அதாவது பணியாளர்களுக்கு இணையான வழக்கு 7 ஹியரிங் முடிஞ்சு அடுத்த வாரம் பட்டியலிடப்படும். அதுக்கு நாம் தயார்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இதுதான் இன்றைய காணொலியின் பதிவின் நோக்கம். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், அனைவரும் சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்யுங்கள். நாம் அடுத்த மாதம் 5/1 ஒரு முழுமையாக பென்ஷன் பெறுவதால் பல்வேறு தரப்பட்ட வீடியோக்கள் பதிவிடுவது காலத்தின் கட்டாயம். ஆகவே அனைவரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்யுங்கள். தினந்தோறும் வீடியோ பதிவிடப்படும். காரணம் பின்னாடி நான் ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றாக நான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.